இது போதும். அனைவருக்கும் வணக்கம். TMS பக்தர்கள் பேரவை வாட்ஸ்அப் குழுமத்திலே Kalanjiyam 10வது தொடரிலே இன்றைய தினம் நாம் பாண்டிச்சேரியிலே உள்ள மெரினா கடற்கரையிலே உள்ள கலங்கரை விளக்கத்திற்கு முன்பாக இங்கிருந்து பதிவு செய்கிறேன். பாட்டரசரும் பாடலாசிரியர்களும் என்ற தலைப்பின் கீழே நாம் ஒவ்வொரு பாடலாசிரியர்கள் எப்படியெல்லாம் பாடல்களை எழுதியிருக்கிறார்கள், எப்படியெல்லாம் பாட்டரசர் பாடியிருக்கிறார் என்பதை நமது ஐயா பாடியிருக்கிறார் என்பதை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நாம் அறிமுகப்படுத்தும் பாடலாசிரியர் சிறுகூடல்பட்டியிலே பிறந்த கவியரசு கண்ணதாசனுடைய உதவியாளர். இவர் கண்ணதாசன் சொல்ல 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 பாடல்களை எழுதியவர். பல ஆயிரக்கணக்கான பாடல்களை அவர் எழுதி பதிவு செய்துள்ளார். இவருக்கு ஒரு வாய்ப்பாக திரைப்பட பாடலை, ஒரு பாடலை மிகவும் பிரசித்தி பெற்ற பாடலாக கலங்கரை விளக்கம் என்ற திரைப்படத்திலே புரட்சி தலைவரும் சரோஜா தேவி அவர்களும் நடிக்க நமது பாட்டரசர் TMS ஐயா அவர்களும் சுசிலா அவர்களும் இணைந்து பாடிய பொன்னெழில் பூத்த என் புதுவானில் என்ற பாடல் மிக அருமையான ஒரு பாடல். இந்த பாடலை இப்போது நாம் கேட்டு ரசிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் திரு பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் அன்னக்கிளி திரைப்படத்தின் மூலமாக இசைஞானி இளையராஜா அவர்களை இசையமைப்பதற்கு வாய்ப்பு கொடுத்து திரையுலகத்திலே அறிமுகப்படுத்தினார் என்பதையும் இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிவகாமி சிவகாமி. பொன்னெழில் பூத்தது புதுவானில், வெண்பனி தூவும் நிலவேனில். பொன்னெழில் பூத்தது புதுவானில், வெண்பனி தூவும் நிலவேனில். என் மனத் தோட்டத்து வண்ணப் பறவை சென்றது எங்கே சொல் சொல் சொல். பொன்னெழில் பூத்தது புதுவானில், வெண்பனி தூவும் நிலவேனில். தென்னை வனத்தினில் உன்னை முகம் தொட்டு எண்ணத்தை சொன்னவன் வாடுகிறேன், எண்ணத்தை சொன்னவன் வாடுகிறேன். உன்னீரு கண்பட்டு புண்பட்ட நெஞ்சத்தில் உன் பட்டு கைப்பட பாடுகிறேன். பொன்னெழில் பூத்தது புதுவானில், வெண்பனி தூவும் நிலவேனில். உன்னம் என் உள்ளத்தில் முக்கனி சர்க்கரை அள்ளி கொடுத்த பொன்மாடம் எங்கே, அள்ளி கொடுத்த பொன்மாடம் எங்கே? கிண்ணம் நீரம்பிட செங்கனி சாருண்ண முன் வந்த செவ்வந்தி மாலை எங்கே?
பொன்னெழில் பூத்தது தலைவாவா, வெண்பனி தூவும் இறைவாவா.
பொன்னெழில் பூத்தது தலைவாவா, வெண்பனி தூவும் இறைவாவா, உன் மனத்தோட்டத்து வண்ணப் பறவை வந்தது இங்கே வா, வா, வா. பொன்னெழில் பூத்தது தலைவாவா, வெண்பனி தூவும் இறைவாவா. தென்னவன் மன்றத்து செந்தமிழ் பண் கொண்டு வந்தது பொன்வண்டு பாடிக்கொண்டு, வந்தது பொன்வண்டு பாடிக்கொண்டு, மன்னவன் உள்ளத்து சொந்தம் வந்தாள் என்று சென்றது பூந்தென்றல் ஆடிக்கொண்டு, பொன்னெழில் பூத்தது தலைவாவா, வெண்பனி தூவும் இறைவாவா. என்னுடல் என்பது உன்னுடல் என்ற பின் என்னிடம் கோபம் கொள்ளுவதோ, என்னிடம் கோபம் கொள்ளுவதோ? ஒன்றில் ஒன்றான பின் தன்னை தந்தான பின் உன்னிடம் நான் என்ன சொல்லுவதோ? பொன்னெழில் பூத்தது தலைவாவா, வெண்பனி தூவும் இறைவாவா, உன் மனத்தோட்டத்து வண்ணப் பறவை வந்தது இங்கே வா, வா, வா.